ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா உலகநாயகன் கமல்ஹாசன் அவருடைய அப்கமிங் மூவியான KH two thirty seven திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த திரைப்படத்தில் யார் யார் நடிக்க போகிறாங்கன்னா, இந்த திரைப்படத்தில் மெயின் லீட் ரோலாக பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவர் தான் நடிக்க போகிறாரு. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்ட்ன்றது பார்த்தீங்கன்னா அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் திரைப்படத்தை இயக்க போகிறாரு. மியூசிக் டேரக்டர்ன்றது நம்ம ஜி பிரகாஷ்குமார் சார் அவர்கள் தான் திரைப்படத்துக்கு இசையமைக்க போகிறாரு. இந்த திரைப்படத்துக்கான ப்ரொடக்ஷன் கம்பெனியான ஆர்கேஎஃப்ஐ அவங்க தான் திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறதாக சொல்லி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் மூலம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ப்ரோமோ நல்லா தாங்க இருந்துச்சு. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிருந்த KH two thirty seven திரைப்படத்துக்கான டைட்டில் லுக் போஸ்டரை பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாங்க. அது மட்டும் இல்லைங்க, படத்துக்கான ஷூட்டிங் எப்படியும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் இந்த KH two thirty seven திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிட்டுருக்கீங்கன்னு மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவருடைய அப்கமிங் மூவிஸான அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.